இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதியை கண்ட நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஐந்தாம் மாதம் மே ஐந்தாம் மாதம் ஒன்றாம் தேதியை காண்கிற பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதற்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். எத்தனை பேர் இந்த நாளை பார்க்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் இந்த உலகத்தில் இல்லாமல் இருக்கும்போது அவர்களை காட்டிலும் நம்ம நீதிமான்களோ பரிசுத்தவான்களோ கிடையாது. ஏதோ ஆண்டவருடைய கிருபையினால ஆண்டவர் நம்மளை வைத்து இந்த நாளை காண செய்திருக்கிறார். அதற்காக நம்ம ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். பிரியமானவர்களே, இந்த நாளும் இந்த மாதத்திற்குரிய வார்த்தையை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வார்த்தையை அறிந்து நாம் ஜெபித்து நம்ம இல்லங்களுக்கு நேராய் கடந்து செல்ல இருக்கிறோம். அந்த வார்த்தையினுடைய விளக்கம் ஆண்டவருக்கு சித்தமானால் ஞாயிற்றுக்கிழமைகளோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆகவே இந்த மாதம் ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறது என்ன? ஆண்டவருடைய வார்த்தை உண்மையாகவே நேற்று இரவிலிருந்தே ஆண்டவரே இந்த மாதத்திற்குரிய ஒரு வார்த்தையை தாரும் என்று ஆண்டவருடைய சமூகத்தில் கேட்டுக்கொண்டே இருந்தேன். ஆண்டவர் திட்டமாய் என் உள்ளத்தில் பேசி கொண்டிருந்த அந்த வார்த்தை இந்த நாள் ஆண்டவர் என்னுடைய இருதயத்துக்குள்ளே வைத்து இதுதான் இந்த மாதத்திற்குரிய வார்த்தை. ஆனால் என்னால் அதை ஆண்டவர் இன்னும் வேறு ஆசீர்வாதமான வார்த்தைகள் இருக்கிறதே, அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை கொடும் என்று திரும்ப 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 நான் அதிகமாய் இன்றும் காலையிலும் நேற்றிரவும் அதற்காக பிரயாசப்பட்டேன். ஆனால் ஆண்டவர் எந்த வார்த்தையை முதல்ல கொடுத்தாரோ அந்த வார்த்தையைத்தான் ஆண்டவர் இன்று உங்களோடு பேசும்படி ஆமீன் என் உள்ளத்தில் ஏவி இருக்கிறார். ஆகவே அந்த வார்த்தையை உங்களுக்கு சொல்லி உங்களுக்காக ஜெபித்து நான் நிறைவு செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆண்டவர் கொடுத்த வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி நான்காவது அதிகாரம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி நான்காவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஒன்றாவது வசனத்தின் கடைசி பகுதியை வாசிக்க கேட்போம்.
இஸ்ரவேலே,
இஸ்ரவேலே, கவனமாய் கேளுங்கள். இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை.
நீ என்னால் மறக்கப்படுவாய்.
பாருங்க, எனக்கு ஆச்சரியமா இருந்தது. ஆண்டவர் என்னை கூப்பிட்டு சொல்றார், இஸ்ரவேலே நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. இப்ப இந்த வார்த்தையை நான் கொஞ்சம் ஆழமா மனதுக்குள்ளே வைத்து சிந்தித்த போது ஆவியானவர் சொன்னார், சிலர் சிலரால் மறக்கப்படுவார்கள், சிலரை சிலர் மறப்பார்கள், சிலரை சிலர் கைவிடுவார்கள், சிலரை விட்டு சிலர் போய்விடுவார்கள். ஆனாலும் இஸ்ரவேலே நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. ஆண்டவர் உங்களை மறக்காம இருந்தா, ஆண்டவர் என்ன மறக்காம இருந்தா நமக்கு என்ன கிடைக்கணுமோ அதை ஆண்டவர் தருவார். அதான் ஆண்டவர் இந்த மாதம் சொன்ன ஒரு வார்த்தை, தேர்வெழுதி இருக்கிற பிள்ளைகளை ஆண்டவர் மறக்க மாட்டார். ஆமை, நல்லா புரிந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை மறக்க மாட்டார். உங்களுக்கு என்ன செய்யணுமோ ஆண்டவர் செய்வார். ஆமை, இந்த மாதம் ஆண்டவர் சொன்ன வார்த்தை, இஸ்ரவேலே நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. நிறைய ஆசீர்வாதமான வார்த்தைகள் இருக்கிறது. ஆனா ஒரு தேற்றுகிற ஒரு வார்த்தையை ஆண்டவர் கொடுக்கிறார், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. அப்ப நீங்க புரிஞ்சுக்கிடணும், நம்மளை நிறைய பேர் மறப்பாங்க. சகோதரர்கள் மறப்பாங்க, சகோதரிகள் மறப்பாங்க, சொந்தர்கள் சொந்தக்காரர்கள் மறப்பார்கள். நீங்க செய்ததெல்லாம் மறப்பாங்க, நீங்க என்னெல்லாம் பண்ணீங்களோ எல்லாம் மறப்பாங்க. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், இஸ்ரவேலே நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. அப்ப நம்ம செய்கிறத ஆண்டவர் பார்க்கறதுனால சொல்றார், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. அப்போ நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த வார்த்தையை ஆழமாய். ஆண்டவர் சித்தமான ஞாயிற்றுக்கிழமை நம்ம சிந்திக்க இருக்கிறோம். நம்ம ஆண்டவர் சில காரியங்கள் அந்த வசனத்திலிருந்து நம்ம தியானிக்க இருக்கிறோம். ஆனா கடைசியில சொல்லப்படுகிற அந்த வார்த்தையை மட்டும்தான் சொல்றேன், இஸ்ரவேலே நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. இப்ப நீங்க புரிஞ்சுக்கிடணும், ஆண்டவரால மறக்கப்படாம நான் இருக்கிறேன்னா, ஆண்டவர் என்ன மறக்காம இருக்கிறார், அது போதும்னு சொல்லணும். இயேசு என்ன மறக்காம இருக்கிறார், அது போதும்னு சொல்லணும். இயேசு தான் நம்மளை மறக்கக்கூடாது, ஆண்டவர் தான் நம்மளை மறக்கக்கூடாது. மனுஷன் மறக்கட்டுமே, மனுஷன் மறந்து போகட்டுமே. மனுஷன் நன்மைக்காக மட்டும்தான் நம்மளை நினைப்பான், அப்படிதானே? மனுஷன் நன்மைக்காக மட்டும்தான் நம்மளை நினைப்பான். ஆனா அதுக்கப்புறம் அவன் மறப்பான், அது மனிதனுடைய சுபாவம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இஸ்ரவேலே நீ என்னால், சொல்லுங்க, இஸ்ரவேலே நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. எத்தனை பேர் சந்தோஷப்படுறீங்க? நான் சந்தோஷப்படுறேன். இந்த மாதம் ஆண்டவர் உங்களை என்னையும் மறக்காம இருந்தா நீங்க நினைக்கிறபடி உங்களுக்கு கர்த்தர் தருவார். எத்தனை பேர் நம்புறீங்க? நீங்க நினைக்கிறத செய்வார். எத்தனை பேர் நம்புறீங்க? ஆண்டவர் உங்களை மறக்காம பார்த்துக்கிடுங்க. இயேசுப்பா உங்களை மறக்காம பார்த்துக்கிடுங்க. இந்த மாதம் சொல்றா, இஸ்ரவேலை தான் மறக்க மாட்டேன்னு சொல்றாரு. புரிஞ்சுதா? இஸ்ரவேலே அழைத்து சொல்லுகிறார், இஸ்ரவேலே நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. ஆமென். சத்தமான அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். ஆண்டவருடைய பிள்ளையே, நீ ஒரு இஸ்ரவேலா இருந்தா, நான் ஒரு இஸ்ரவேலா இருந்தா என்னை தேவன் என்ன செய்ய மாட்டாரு? மறக்க மாட்டார். அப்ப அந்த வசனத்தின் ஆரம்பங்களை எல்லாம் நம்ம வாசிக்கிற போது, அந்த வசனத்தின் ஆரம்பத்தை எல்லாம் நம்ம பார்க்கிற போது ஆண்டவருடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும், இஸ்ரவேலை ஆண்டவர் ஒருபோது என்ன செய்ய மாட்டார்? மறக்க மாட்டார். அப்ப நம்ம ஒரு ஆளை மறப்போம், ஒரு ஆளை நேசிப்போம், ஒரு ஆளை நேசிக்க மாட்டோம், அப்படியெல்லாம் நம்ம வாழ்ந்து கொண்டே இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், இஸ்ரவேலே நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. அப்ப நான் நினைக்கிறேன், ஆண்டவர் ஒரு மனிதனை ஒரு மனுஷியை மறக்காம இருந்தா அவன் வளர்ந்துட்டே இருப்பான், உண்மையா இல்லையா? அவன் ஆசீர்வதிக்கப்பட்டுட்டே இருப்பான், உண்மையா இல்லையா? அவன் உயர்ந்துட்டே இருப்பான், உண்மையா இல்லையா? அதான் உண்மை. ஆண்டவர் உன்னை மறக்காம இருக்கிறாருன்னா நீ நன்றாய் வாழ்ந்து கொண்டே இருப்ப, உனக்கு தர வேண்டியதை தந்து கொண்டே இருப்பார். அப்ப இந்த மாதம் சொல்றார், இஸ்ரவேலை நான் இந்த மாதம் என்ன செய்ய மாட்டேன்? மறக்க மாட்டேன். ஆமென். மறக்காம இருந்தா, ஆண்டவர் உங்களை ஞாபகத்துல வச்சிருந்தா உங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வார். நம்ம ஒரு ஆளை மறக்காம இருக்கிறோம்னா அவங்களுக்கு என்ன வேணாலும் பண்ணுவோம் இல்லையா? அவங்களுக்கு என்ன வேணாலும் செய்வோம் இல்லையா? ஆனா அவங்கள மறந்துட்டோம்னா, ஒரு ஆளை மறந்துட்டோம்னா அவங்க முகத்துல பார்ப்பதற்கு எவ்வளவு நமக்கு அருவருப்பு போலலாம் இருக்கும். அவங்கள பார்க்கணும் பேசணும்னு எல்லாம் சொல்லும்போது நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என்னால மறக்கப்படுவதில்லை, உன்னை பார்த்துட்டே இருக்கிறேன், உன்னை நேசிச்சுட்டே இருக்கிறேன், உன்னை நான் உன்கிட்ட பேசிட்டே இருக்கிறேன். ஆண்டவர் மறக்காம இருக்கிறதுனால ஒவ்வொரு நம்மோடு என்ன செய்து கொண்டிருக்கிறார்? பேசிக்கொண்டே இருக்கிறார். பேசிக்கொண்டிருக்கிறாரா இல்லையா? பேசிக்கொண்டே இருக்கிறார், நம்மை நடத்தி கொண்டே இருக்கிறார், நமக்கு செய்ய வேண்டியதை செய்து கொண்டே இருக்கிறார். அப்ப இந்த வசனத்தை ஆமே ஆண்டவர் யாரை மறக்க மாட்டாரு? எல்லாம் நான் வருகிற நாட்களில் பேச போகிறேன். அந்த வசனத்துல சொல்லப்படுகிற முன்னாடி நீங்க ஆரம்ப தொடக்கத்தை வாசிங்க. அதை செய்தி இன்றைக்குரிய வார்த்தை இல்லை. நான் முதல்ல ஆரம்பத்தை வாசிக்கும் போது இவைகளை நினை, அந்த வார்த்தையில சொல்லப்படும் இவைகளை எவைகளை நினைச்சா ஆண்டவர் மறக்க மாட்டார் என்பதை ஆண்டவர் சித்தமான ஞாயிற்றுக்கிழமை பேசுவேன். எவைகளை நம்ம நினைச்சோம்னா ஆண்டவர் நம்மளை மறக்க மாட்டார். ஆமென். நல்லா புரிந்து கொள்ளணும். இவைகளை நினை, நீ என் தாசன். நிறைய இடத்துல அது இந்த வசனத்தை நான் ஆழமா இன்னைக்கு எனக்கு நேரம் இல்லை, விளக்குவதற்கு நேரம் இல்லை, அதனால உங்களுக்கு சொல்றேன். ஒரே ஒரு சுருக்கமான வார்த்தை.